Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ஆர்வ கோளாறில் ஏதாவது ஒரு இடத்தில் ரீல்ஸ் வெளியிடுவதும், பிறகு காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டதும், 23ஆம் புலிகேசி படத்தில் வல்லவராயன் படையெடுத்து வந்ததும், வீரர்களே நேரம் நெருங்கிவிட்டது, இன்னும் சில வினாடிகள் தான் உள்ளது, வில்லில் இருந்து புறப்படும் அம்பு போல இருக்க வேண்டும், அவர்கள் நிலை குலையும் அளவுக்கு நமது நுழைவு அமைய வேண்டும், முழங்கட்டும் சங்கு என கூறிவிட்டு வெள்ளை கொடி காட்டி சரண்டராவது போல மீண்டும் ஒரு ரீல்ஸை வெளியிடுவது இது போன்ற இன்ஸ்டா இம்சை அரசிகளின் வாடிக்கையாகி விட்டது. அப்படித்தான் சேலம் மாவட்ட பேருந்து நிலையத்தில் இரண்டு இளம் பெண்கள் வெளியிட்ட ரீல்ஸ் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சேலம் டவுன் பஸ்கள் நிற்கும் இடத்தில் ஒரு அரசு பேருந்து முன்னால் வந்து நின்ற இரண்டு இளம் பெண்கள் வெற்றி கொடிகட்டு படத்தில் துபாய் ரிட்டன் வடிவேலு தனது கிராமத்தில் எக்கச்சக்க அலப்பறைகளை கொடுத்து கொண்டிருப்பார். அதில் ஒரு காமெடி வசனம் வரும். இந்த ஊர்ல தான் இதுக்கு பேரு பஸ், துபாயிலெல்லாம் இதுக்கு பேரு குப்ப லாரி என்ற இந்த வசனத்திற்கு வாய் அசைத்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள்.
இந்த ஊர்ல தான் இதுக்கு பேரு பஸ், துபாயில எல்லாம் இதுக்கு பேரு குப்ப லாரி.
அத்தோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்லை. அந்த டயலாகின் கண்டினியூட்டியாக வரக்கூடிய ஆனா இதுல எல்லாம் இந்த நாய்ங்க எப்படித்தான் ஏறி வர்றாங்கன்னு தெரியலப்பா என பொதுமக்களையும் அவமானப்படுத்தும் விதமாக வாய் அசைத்ததுதான் போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கும் சாதகமாக மாறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ரீல்ஸ் வெளியிட்ட பெண்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாழப்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள் போக்குவரத்து கழக அதிகாரிகள். இதனால் யார் அந்த ரீல்ஸ் பெண்கள், எதனால் இப்படி அரசு பேருந்தையும் அதில் பயணம் செய்யும் மக்களையும் அசிங்கப்படுத்தும் விதமாக ரீல்ஸ் வெளியிட்டார்கள் என காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. விரைவில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதோ இல்லையோ, அவர்களின் மன்னிப்பு வீடியோ வெளியாக போகிறது என கிண்டலடிக்கிறார்கள் இணையதளவாசிகள்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.